மோசமாக இருந்தாலும், அவன் குடிகாரனா இருக்கட்டும், அயோக்கிய பயலா இருக்கட்டும், திருட்டு பயலா இருக்கட்டும், 10 கூத்தியா வப்பாட்டி வச்சிருந்தாலும் அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா அவனோடு தான் நீ வாழணும்னு சொல்லுது பெண்ணை. சரிங்களா? அடுத்த அத்தியாயம் 8 என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க, எந்த சாதிக்காரனா இருந்தாலும் சரி, அது தேவரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், கோனாரா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், எந்த பறையரா இருக்கட்டும், பல்லரா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், கொலை செஞ்சானா அவனை தூக்கில போடணும்னு சொல்லுது. ஆனா பிராமணர்கள் கொலை செய்தால் அவர்களுடைய தலைமுடியை மட்டும் வெட்டினா போதும்னு சொல்லுது. அதை சொல்லுவாரா எச் ராஜா? வெளிப்படையா பேசுவாரா? தேவமாரப்புறம் தூக்கில போடணும்னு சொல்லுது, வன்னியரப்புறம் தூக்கில போட சொல்லுது, பறையரப்புறம் தூக்கில போட சொல்லுதுன்னு எச் ராஜா அந்த சமஸ்கிருத சொல்ல சொல்லுங்க பாப்போம். சமஸ்கிருத படிச்ச பண்டிதர் இருக்கார்ல, அவரை பேச சொல்லுங்க பாப்போம். அத்தியாயம் 8ல உள்ளது அப்படியே பேச சொல்லுங்க. அத்தியாயம் 9 சொல்லுது, பெண்கள் பெரும்பாலும் விபச்சாரிகள்னு சொல்லுது. அதை சொல்லுவாரா? சமஸ்கிருதத்தில் படிச்சு சொல்லுவாரா எச் ராஜா? ஸ்லோகம் வேணா சொல்றேன். 19வது ஸ்லோகம் சொல்லுது, பெரும்பாலும் பெண்கள் விபச்சாரிகள், அநேக சாஸ்திரங்கள் அப்படிதான் கூறுதுன்னு சொல்லுது. அதை எச் ராஜா படிச்சு சொல்லுவாரா? அதே போல ஸ்லோகம் 52 சொல்லுது, மற்றவன் மனைவி இடத்தில் மனைவி இல்லாத மற்றொருவன் உடலுறவு கொண்டு பிள்ளை பிறக்கலாம்னு சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாமியார் இருக்கான்ல, அவன் தான் மனைவி இல்லாதவனா இருப்பான், துறவரம் பூண்டவன். இப்ப இவங்க சொல்றாங்க பாருங்க, இவங்களை கேவலமா திட்டணும்னா சங்கராச்சாரியார் போன்றவர்கள் வந்து வேற ஒருத்தனுக்கு பொண்டாட்டி இல்லாதவன் வந்து பொண்டாட்டி புருஷன் இல்லாதவளோட சேர்ந்து படுத்துக்கிட்டு கணவன் இருக்கிற மனைவியா இருந்தா கூட அவ கூட படுத்து பிள்ளை பத்துக்கலாம்னு சொல்றான். இதை சொல்லுவாரா எச் ராஜா? அதே போல இன்னொன்னு சொல்றாங்க இல்லைங்க, கணவனை இழந்த பெண்கள் உடலுறவு கொள்ளும் போது முழுக்க வந்து நெய்யை பூசிக்கொண்டு இரவு முழுவதும் உடலுறவு வச்சு பிள்ளை பார்க்கலாம்னு சொல்லுது. இதை சொல்லுவாரா எச் ராஜா? அடுத்து சொல்றான் பாருங்க, ஸ்லோகம் 78ல சொல்றான், கணவன் சூதாடுகிறவனாக இருந்தாலும் குடிகாரனாக இருந்தாலும் நோயாளியா இருந்தாலும் அவனுக்கு பணிவிடை செய்யறதுதான் அவனுடைய வேலை அப்படின்னு சொல்லுது. அந்த வேலையை செய்வதற்கு பெண்கள் தயாராக, அப்படி செய்யாத பெண்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, சோறு போடக்கூடாது, அவங்கள 3 மாசத்துக்கு தள்ளி வைக்கணும்னு சொல்றான். அதை சொல்லுவாரா எச் ராஜா? அதே போல இன்னொன்னு சொல்றான் பாருங்க, ஸ்லோகம் 94ல சொல்றான், 30 வயது ஆண் அழகான பெண் 12 வயது பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அதே போல 24 வயதுடைய ஆண் 8 வயது பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லுது. இதெல்லாம் எச் ராஜா சமஸ்கிருதத்துல படிச்சு அவர் சொல்லட்டும், நம்ம அப்புறம் பேச்சு விவாதத்துக்கு வச்சுக்கிறோம். ஏன்னு சொன்னா திருமாவளவன் ஏற்கனவே இது பேசினது 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கருத்தரங்களை பேசுறாரு. அந்த கருத்தரங்களை பேசினா அந்த காணொலியை வெட்டி வெட்டி எப்பயுமே பாஜக காரனுக்கு வேற வேலை கிடையாது. பாஜக காரனை எப்பயுமே என்ன வேலை செய்வான்னா, ஏற்கனவே பேசினது, இப்ப சீமானே பேசியிருப்பார் ஏற்கனவே திராவிட இயக்கங்க மேடையில் கடவுள் இல்லை கடவுள் மறுப்பை பத்தி பேசியிருப்பார், அதை வந்து துண்டு துண்டா வெட்டுறது. கிருஷ்ணரை பத்தி பேசியிருப்பார், அதை துண்டு துண்டா வெட்டுறது. இப்படி வந்து வெட்டி வெட்டி போட்டு பரப்புறது. இதுதான் வந்து பாஜக காரனோட.